வணக்கம். இன்னைக்கு காலையில் எண்ணூரில் அனல் மின் நிலைய விரிவாக்கம் அமைப்பு தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் எர்ணாவூரில் நடைபெற்றுச்சு. இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்து அண்ணன் சீமானவர்கள் வர்றதா அறிவிச்சிருந்தாங்க. இதனால இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்து ஊடக வெளிச்சமும் கவன இருப்பும் அதிகப்படியான முக்கியத்துவம் இருந்துச்சு. கடந்த முறை வந்து பேனாசில வைக்கலாமா வேண்டாமா என்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றுச்சு. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமானவர்கள் பங்கேற்று பேசினாங்க. ஆவேசமாக பேசுகிற போது வச்சா நான் வந்து உடப்பண்டா அப்படின்னு அண்ணன் அறிவிச்சாங்க. அந்த பேச்சு வந்து உலகம் முழுக்க சென்று சேர்ந்துச்சு. ஆளும் அரசுக்கு பெரிய இடியா அமைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு பேனா சிலையை வந்து ஒட்டுமொத்தமாக கிடப்பில் போட்டாங்க. அப்புறம் அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் அது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அண்ணன் வந்து நான் கலந்து கொள்வேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. உடனடியாக அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ அதே போல் வந்து எண்ணூரில் அனல் மின் நிலைய விரிவாக்கம் அது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் அண்ணன் வரப்போகிறாங்க அப்படின்ன உடனே அங்கே கூடுதலாக திமுக காசை கொடுத்து ஆட்களை நிரப்பி வச்சிருந்துச்சு. கருத்து கேட்பு கூட்டம்னா மண்ணின் மக்களோட கருத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதா. ஆனால் எண்ணூறு பகுதி மக்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து இப்படி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது, இப்படிப்பட்ட அனல்மின் நிலைய விரிவாக்கம் வந்து நடைபெற போகுதுன்னு தெரியும்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் மக்களுக்கான விழிப்புணர்வும் அந்த புரிதலும் இருக்கு. அரசுகள் வந்து அதை உருவாக்குறதும் இல்லை. இதுல வந்து இன்னைக்கு காலையில கருத்து கேட்பு கூட்டம் தொடங்கப்பட்டது முதல் திமுக வந்து அடாவடித்தனமும் அட்டூழியம் பண்ணாங்க, காலித்தனம் பண்ணாங்க. அதுல மற்றவங்க பேச விடாம, அதாவது இந்த அனல் மின் நிலைய விரிவாக்க வேண்டாம் அப்படின்னு பேசுறாங்கன்னா தொடர்ச்சியா இடையூறு பண்றது, கூச்சலிடுறது, அச்சுறுத்துறது, மிரட்டுவது, வெளியே போ அப்படின்னு கத்துவதுன்னு தொடர்ச்சியா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல இந்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி சங்கர் அவர் போய் ஒளிவாங்கிய பிடிச்சு இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறது வந்து அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அதிகாரிகள் நடத்துறாங்க. ஆனா கே பி பி சங்கர் ஒளிவாங்கிய பிடிச்சு வெளியூர்காரங்க பேசக்கூடாது, இந்த ஊருக்காரங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னு இவரா ஒரு விதியை வந்து முன் வச்சாரு. அப்படிப்பட்ட எந்த விதியும் கருத்து கேட்பு கூட்டத்தில் இல்லை. இவ்வளவு நிமிஷம்தான் பேசணும், இவர் மட்டும்தான் பேசணும், இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் பேசணும் அப்படிலாம் எந்த விதியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அநியாயம் அக்கிரமம் நடக்கிறப்ப இந்த ஊருக்காரர் மட்டும்தான் போராடணும்னு எந்த நிபந்தனையும் போட முடியாது. அர்ஜென்டினாவில் பிறந்த சேகுவரா கியூப விடுதலைக்காக பாடுபட்டதுதான் உலக புரட்சி. சரி, அவ்வளவு கூட போக தேவையில்லை. திருவாரூர்ல பிறந்த கருணாநிதி டால்மியாபுரம்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு கள்ளக்குடியில போராடினதான் அவங்களோட போராட்ட வரலாறா சொல்லப்படுது. அதே போல ஈரோட்டில் பிறந்த பெரியார் தான் வைக்கத்துல போய் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தாருங்கிறது தான் அவங்களோட பெரிய சாதனையா சொல்லப்படுது. அப்படி இருக்கப்ப எண்ணூர்ல ஒரு ஆபத்தான அனல் மின் நிலைய விரிவாக்கம் கொண்டு வரப்படுதுன்னா அதை எதிர்ப்பதற்கான முழு உரிமையும் எல்லாருக்கும் உண்டு. அந்த அடிப்படையில பலதரப்பட்ட மக்கள் வந்து கருத்தை சொன்னாங்க. ஆனா கருத்தை சொல்ல விடாம தொடர்ச்சியா இடையூறு. நாம் தமிழர் கட்சியோட மாணவர் பாசறையை சேர்ந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி வழக்கறிஞர் விக்னேஷ் அவர்கள் வந்து முதல்ல அவர் கருத்தை முன் வச்சாரு. ஒரு நான்கு நிமிடம் ஐந்து நிமிடத்துக்கு மேல வச்சிருப்பாரு. மிக சிறப்பான வாதங்களை வச்சாரு. புள்ளி விவரங்களோடு தக தகுந்த தகவல்களோடு எல்லா கருத்துக்களையும் முன் வச்சாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியோட அந்த மண்டல பொறுப்பாளர் அண்ணன் கோகுல் கருத்துக்களை முன் வச்சாங்க. நாங்க எல்லா திட்டத்தையும் எதிர்க்கல, எல்லா திட்டத்தையும் எதிர்க்கல. நீங்க ஒரு ஐடி பார்க் கொண்டு வாங்க, நாங்க எதிர்க்கல. மாறாக இந்த அனல் மின் நிலையம் வச்சா நாங்க எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா கேட்டதுல வந்து ஒரு தர்க்க நியாயம் இருக்கு. இதே திமுக அரசு வந்து காலநிலை மாற்றத்தை பேசுது, புவி வெப்பமாதல் வெப்பமாதல் காலநிலை மாற்றம் அப்படின்னு பேசுது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, மானுட குலத்துக்கே பெரிய சிக்கல் வந்து இந்த காலநிலை மாற்றம்ங்கிறது. அதே போல இந்த காலநிலை மாற்றம் புவி வெப்பமாதலுக்கு எதிராக ஒரு குழுவையும் போட்டிருக்காரு. ஒரு பக்கம் காலநிலை மாற்றம் புவி வெப்பமாதலுங்கிறீங்க, அது ஆபத்துங்கிறீங்க. இந்த காலநிலை மாற்றம் புவி வெப்பமாதலுக்கு காரணம் என்னன்னா புதைப்படிம எரிபொருட்களை எடுப்பது, அதாவது மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, அப்புறம் வந்து நிலக்கரி போன்ற புதைப்படிம எரிபொருட்களை எடுப்பது தான் இந்த புவி வெப்பமாதலுக்கான ஒரு முதன்மையான காரணம்னு சொல்றாங்க. கார்பன் வெளியாகி அது வந்து இந்த புவி வெப்பமாதலை உருவாக்குதுங்கிறாங்க. அப்ப புதைப்படிம எரிபொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னா நிலக்கரி மின்சாரத்தை தவிர்க்கணும். அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம் இவற்றை தவிர்த்து விட்டு காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம்னு போகணும். ஏன்னா ஜப்பான் போன்ற நாடுகள்ல அணு உலையை போடுறாங்க. மேலை நாடுகள்ல வந்து இந்த அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம் இதை விட்டுட்டு அவங்க எல்லாருமே எங்க போறாங்க அப்படின்னா அவங்க மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி போறாங்க. அப்ப உலகளாவிய வகையில இன்னைக்கு நிலக்கரி மின்சாரமோ இல்ல அணு உலை மின்சாரமோ வேண்டாம் அப்படிங்கிற கருத்துக்கு போறப்ப இங்க காலநிலை மாற்றம் புவி வெப்பமாதல் பேசிவிட்டு அதே சமயத்துல அனல் மின் நிலைய விரிவாக்கத்தை நடத்தோம்னா இது எப்படி ஏற்படுதா இருக்கும்? அப்ப இந்த அடிப்படையில நாம் தமிழர் கட்சி கருத்துக்களை முன் வச்சுட்டு, அதாவது வெளியூர்காரங்க வந்து பங்கேற்க கூடாது அப்படின்னு தொடர்ச்சியா வந்து இடையூறு செய்து கொண்டிருந்த திமுகவோட திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி சங்கர் அவர்கள் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு ஒரு மணி இருக்கும் அரங்குள்ள வர்றாங்க. அது வரைக்கும் ஒரு சலம்பல் பண்ண கே.பி.பி.சங்கர் அண்ணன் சீமானவர்கள் வந்த பிறகு பொட்டி பாம்பு போல அடங்கி போனார், அமைதியா இருந்தாரு. அதுக்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் வந்து தன்னோட கருத்துக்களை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிருப்பாங்க. அந்த பதினஞ்சு நிமிஷ கருத்துக்களும் அப்படி இருந்துச்சு. ஏன் வந்து இந்த அனல் மின் நிலையம் வேண்டாம், அணு உலை வேண்டாம், இதனால என்ன ஆபத்து, அணு உலையினாலே மனித குலத்துக்கான பேராபத்து, அனல் மின் நிலைய மின்சாரத்தை வந்து உலக நாடுகள் கைவிட்டு வருது, அப்ப மாற்று மின்பெருக்கத்துக்கு போகணும், சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம் இதை நோக்கி போகணும், இதனால யாருக்கு லாபம்? ஒரு பக்கம் வந்து நீங்க பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறீங்க, ஒரு பக்கம் பார்த்தா அங்க வானூர்தியே இல்லை, வானூர்தியே குறைஞ்சு போச்சு. அப்ப எதுக்காக அங்க அதிகப்படியான இன்னொரு கூடுதலாக ஒரு விமான நிலையம்? அதே போல அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம். அந்த அதானி யாரு? ஒரு பணக்காரன், ஒரு தொழிலதிபர். அவன் வளர்றான்னா ஒரு முதலாளியோட வளர்ச்சியை எப்படி ஒரு நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைக்க முடியும், எப்படி காட்ட முடியும் அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் வந்து அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்துல வந்து ஒட்டுமொத்த அரங்கமே அண்ணனோட பேச்சுக்கு வந்து கட்டுப்பட்டுருச்சு. ஒரு சில காசு கொடுத்து கூட்டு வந்த ஒரு சில ஆட்களை தவிர இப்போ எல்லாருமே அண்ணன் சீமானவர்களோட பேச்சை வந்து உள்வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணன் வந்து தீர்மானமா சொன்னாங்க, ஒருவேளை இந்த அனல் மின் நிலையம் வேணும் அப்படின்னு கருத்து சொன்னவங்கெல்லாம் அந்த அனல் மின் நிலையத்துக்கு பக்கத்துல வீட்டை கட்டி குடியேறுங்க, அப்ப அது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க எதிர்க்கல. அதே போல இந்த பகுதி மக்கள்கிட்ட போய் இங்க கருத்து கேளுங்க, வீடு வீடா போய் கேளுங்க, இந்த அனல் மின் நிலையம் வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க. அவங்க வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்க அதை மறுக்கலை அப்படின்னு கருத்தை முன் வச்சாங்க. அது வரைக்கும் கே.பி.பி.சங்கர் வந்து பேசக்கூடாதுன்னு க கடுமையா இடையூறு இடையூறு பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, ஒட்டுமொத்தமா அமைதியா உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு பேச்சுக்கிட்டே இருந்தாரு. அண்ணன் சீமானவர்கள் வந்து தனது வாதங்களை எடுத்து வச்சுட்டு வெளில வந்தாங்க. வெளில வந்த பிறகு பத்திரிகை சந்திப்பு, பத்திரிகை சந்திப்பை சொன்னாங்க, கேள்விகள் முன்வைக்கப்படுது, நான் உயிரோடு இருக்கிற வரை ஒருபோதும் இது நடக்காது, நடக்க விட மாட்டேன், அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக இந்த அனல் மின் நிலைய விரிவாக்கத்தை கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த எண்ணூறு பகுதி, எண்ணூறு திருவொற்றியூர் போன்ற பகுதி வந்து வடசென்னையில அடித்தட்டு உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய பகுதி. ஆனா அங்க வாழ்வதற்கு ஏற்ற இடமா இல்லாம அந்த சூழல் மாறிக்கொண்டிருக்கு. இதே எண்ணூர்ல வந்து ஆஹ் அமோனியா கசிவு ஏற்படுது, அமோனியா வாயு கசிவு ஏற்படுது. அந்த இது அந்த தொழிற்சாலை பேர் வந்து கோரமண்டல், கோரமண்டங்கிற தொழிற்சாலை இருந்து அமோனியா வாயு கசிவு ஏற்படுது. அதே போல எண்ணெய் கசிவு ஏற்படுது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக அதே இடத்துல வந்து அதே எண்ணூர் பகுதியில வந்து கடலுக்கு நடுவே கச்சா எண்ணெய் கொட்டிருச்சுன்னாங்க. இதுல எல்லாத்தையும் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா மீனவ பெருங்குடி மக்கள், உழைக்கும் மக்கள், அடிதட்டு மக்கள், அந்த மக்கள் தான். அந்த கச்சா எண்ணெய் கொட்டினதுக்கு நீதி கிடைக்கல, அமோனியா வாயு கசிவு வந்து அந்த கோரமண்டல் தொழிற்சாலை வெளிவந்ததுக்கு நீதி கிடைக்கல, அதே போல எண்ணெய் கசிவு ஏற்பட்டதுக்கு நீதி கிடைக்கல. வெள்ள காலத்துல அவங்க அவங்க வந்து சந்திக்கக்கூடிய இழப்புகளுக்கும் நீதி கிடைக்கல. அப்ப சமூக நீதி என்று பேசக்கூடிய இந்த அரசாங்கம் சூழலியல் நீதியை தர மறுக்கிறது, சூழலியல் அநீதியை தருகிறது என்பதுதான் வாதம். அது அண்ணன் சீமானவர்கள் வந்து ரொம்ப ஒரே பேர்ல சொன்னாங்க. ஒரு நாட்டுல போர் ஏற்பட்டு வாழ முடியாம அகதியா இடம்பெயர்ந்தா கூட போர் முடிஞ்ச பிறகு போர் முடிஞ்ச பிறகு அந்த தாய் நிலத்துக்கு திரும்ப முடியும், மீள் குடியேற்றம் செய்ய முடியும். ஆனா ஒரு நாட்டுல சுற்றுச்சூழல் கெட்டு போய் சூழல் சூழலியல் மண்டலம் வந்து அழிந்து போய் அந்த நிலத்தை விட்டு இடம்பெயர்ந்தா எந்த காலத்தையும் திரும்ப முடியாது. அதுதான் செர்னோபில் நடந்துச்சு. அதை அண்ணன் சீமானவர்கள் எடுத்துரைச்சு இந்த மண்ணின் மக்களின் குரலாக, இந்த மண்ணின் மக்களின் ஆர்த்த ஆர்த்தெழுந்த குரலாக ஒழிச்சாங்க. அண்ணன் சீமானவர்களின் கருத்து வந்து சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருக்கு. எப்படி வந்து பேனாசில வைக்க விட மாட்டேன், வச்ச நான் வந்து உடைப்பேன் அப்படின்னு அண்ணன் பேசினாங்களோ, நான் வர்றப்ப வந்து உடைப்பேன் அப்படின்னு பேசினாங்களோ, அதே போல இந்த அனல் மின் நிலைய விரிவாக்கம் ஒருபோதும் வைக்கப்படாது, வைக்க விடமாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பேனாசிலைய கடப்புல போட்டாச்சு, அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்தை வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. அதே போல அதே போல இந்த எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்கமும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருபோதும் வர வர வருவதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி அதை விட போறதில்லை. இன்னைக்கு அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான செய்தி என்னன்னா, பாஜகவும் இது வேணும், வளர்ச்சி, நாடு முன்னேறும் அப்படின்னு பேசுது. இந்த பக்கம் திமுகவும் நாட்டுக்கு வேணும், வளர்ச்சி அப்படின்னு பேசுறாங்க. ஒரே குரலே ஒழிக்கிறாங்க. வெளியூர்காரங்க எப்படி வந்து போராடலாம் அப்படின்னு கடந்த காலத்துல பாஜக சொன்னாங்க. இப்ப திமுக அதே வாதத்தை வைக்கிறாங்க. அவங்க வந்து அந்நிய கைகுடிம்பாங்க, இவங்க வெளியூர்காரங்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப இன்னைக்கு அண்ணன் சீமானவர்கள் நிகழ்த்தியது தரமான சிறப்பான ஒரு சம்பவம். சம்பவம் இத்தோடு நிற்க போறதில்லை. இன்னைக்கு மாலையில பாரதியார் புகழ் வணக்க பொதுக்கூட்டம் இருக்கு. இன்னைக்கும் பல்வேறு சம்பவங்கள், இன்று மாலையிலும் பல்வேறு சம்பவங்கள் காத்திருக்கிறது.